இயக்குனர் ஜெய சதீஷன் நாகேஸ்வரன் இயக்கத்தில் ஜெய் ஆகாஷ் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஜெய் விஜயம். இதில் ஜெய் ஆகாஷ், அக்ஷயா கண்டமுத்து மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஜெய் விஜயம் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஜெய் ஆகாஷ் அவர்களை வந்து அவர் சொன்ன மாதிரி நான் லாஸ்ட் மந்த் பிள்ளையார்பட்டியில் மீட் பண்ணேன். அங்கே தான் எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. இது ரெண்டாவது தடவை தான் அவர் இங்கே மீட் பண்ணுறேன். டு பி ஹானஸ்ட் என்னன்னா வந்து பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஸ்டார் க்ரூவிலேருந்து மந்த்லி ஒரு 4 காலாவது வரும் இந்த மாதிரி இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு. அவ்வளோ சீக்கிரம் நான் போயிட மாட்டேன். இது வந்து ஒரு ஆட்டிடியூட்னாலேயோ அதனாலேயோ கிடையாது. அந்த ஒரு வைப்ரேஷன் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. இன்னைக்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நான் இவ்வளவு தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா I think அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட அந்த பாசிட்டிவிட்டி இருக்குது. Because நிறைய பேர் இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலுமே சொல்லுவாங்க நான் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் பர்சனுங்க அப்படின்னு சொல்லி. அது நிறைய பேரோட வார்த்தைகள்ல மட்டும்தான் இருக்குது. I think அவங்க ஆக்ஷன்லயும் அவங்களுக்குள்ளேயும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணிருக்கேன். அதுல சிலர் வந்து அவங்க வார்த்தையும் அவங்க ஆக்ஷனும் அவங்களோட இன்னர் ஆக்டிவிட்டியும் மேட்ச் ஆகும், அது கனெக்ட் ஆகும், கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி தான் இங்க எனக்கு இந்த மேடையில அவர் கூட வந்து சமமா உட்கார்ந்து இன்னைக்கு அவரோட படத்தோட இசை ட்ரெய்லர் விழால வந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நம்மளோட இலக்கு வந்து எதை நோக்கி போகுது, நம்ம என்ன பண்றோம், சின்னது பெருசு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம சொல்ற வார்த்தை, நான் பாசிட்டிவா இருக்கேன், பாசிட்டிவா பண்றேன், பாசிட்டிவா பேசுறேன், பாசிட்டிவா நடக்கிறேன்றத நம்ம செயல்படுத்தினாலே குட்டி புள்ளி வந்து ஒரு பெரிய கடலா சீக்கிரமாவே மாறும். ஸோ அப்படி இந்த படத்தை வந்து இந்த ஜெய் விஜயம் படத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க இசை ட்ரெய்லர். அண்ட் 29ஆம் தேதி திரையரங்குகள்ல வருது. அண்ட் AQ ஆப்ல உலகம் ஃபுல்லா பார்க்க போறாங்க. அண்ட் AQ ஆப்ல வந்துட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நடத்த போறாங்க. அதுக்கான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் இந்த AQ app வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட கண்டென்ட் என்னன்னா நிறைய ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கப்பட்ட படம், நல்ல கதை, நல்ல ஒரு கதைக்களத்தோட நல்ல ஒரு இருக்கிற படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாம தேட்டருக்கு வராமையே ஈவன் எங்கேயுமே பார்க்காமயே காணா போயிடுது. அப்படிப்பட்ட படங்களை வந்து நம்ம ஏ கியூப் ஆப்ல வந்து லான்ச் பண்ணுவாங்க, நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்மா வந்து இவர் அமைச்சு கொடுக்குறாரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். இது வந்து இந்த ஒரு ஏ கியூப் ஆப் வந்து ஒரு பெரிய லெவல்ல ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி அகைன் அதுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much and once again congratulations to the entire team of Jai Vijayam. Thank you.